திமுக கூட்டணியில ஒரு மிகப்பெரிய பாம்ஷெல காங்கிரஸ் தூக்கி போட்டு இருக்கிறது.
The coming assembly election for at least one hundred twenty-five assembly segments.
சுமார் நூத்தி இருபத்தைந்து தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
நாங்க அதிக இடங்கள்லையும் போட்டியிட விரும்புகிறோம். அரசாங்கத்துல பங்கு பெறவும் விரும்புகிறோம்.
இதெல்லாம் மறைச்சிட்டு எடப்பாடியார் கட்சிப்பால முகத்தை தொடச்சது சரியா தப்பான்னு டிபேட் பண்ணிட்டு இருக்கு. தமிழக அரசியல்ல எத்தனை இஷ்யூ இருக்கு, எத்தனை பிரச்சனை இருக்கு, அரசியல் ரீதியா பேசுறதுக்கு எவ்வளவு இருக்கு. எடப்பாடியார் அவருடைய கைக்குட்டையை வைத்து முகத்தை தொடச்சதுக்கு இத்தனை இன்டர்பிரிட்டேஷன். இங்க ஆளாளுக்கு அள்ளி விட்டு பொய் பேசிட்டு ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அவங்கள பத்தி ஒரு விமர்சனம் கிடையாது. ஊரறிய உலகறிய நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு இருக்காது, அதை ஒழிக்கிறதுக்கான ரகசியம் எங்களுக்கு மட்டுமே தெரியும்னு இளவரசர் சொல்லிவிட்டு வந்தார் சின்னவர். இன்னைக்கு வரைக்கும் அதை பற்றி ஒரு கேள்வி கிடையாது. மீடியாக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய பிரச்சார பீரங்கிகளாகவே செயல்பட்டு கொண்டு இருக்கின்றன. கொஞ்சம் கொஞ்சமாக தமிழக காட்சி ஊடகங்கள் தங்களுடைய நம்பகத்தன்மையை இழந்து கொண்டிருக்கின்றன. ஒரு சக பத்திரிகையாளனாக இதை நான் வருத்தத்துடன் பதிவு செய்கிறேன்.